தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் அப்படி பார்க்கும்போது அர அவ்வளவாக சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தேவையற்ற பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டியதாகவும் வரக்கூடிய வாய்ப்பு வைத்திய செலவுகள் செய்ய வேண்டியதாகவும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வருமானம் குறைவாகவும் செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்பட்டு கையை கடிக்கிறதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதற்கும் அவசிய அவசிய பிர அவசிய அவசர பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று கூட சென்று வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் மந்தமான வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. எட்டு ஒன்பது பத்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.